திரு குபேந்திரன் இதை தொடங்குகிறார். குபேந்திரன், ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளையும் நடக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் திரு அமித்ஷா நடத்தக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டம் போது நிச்சயமாக அதன் மீது ஒரு கவனம் வர தொடங்குது. அப்புறம் தேர்தல் காலத்தில் அவருடைய வேலைகள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய அடிப்படையான அம்சங்களாக என்னெல்லாம் இருந்திருக்கிறது, அவங்களுக்கான வியூகங்கள் என்னவா இருக்குன்னு பார்க்குறீங்க?
அமித்ஷா அவர்கள் என்ன வியூகம் வகுத்திருப்பார் அப்படின்னு யோசித்து பார்த்தா, தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது தொகுதிகள் வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இதெல்லாம் பாஜக சாதகமான தொகுதிகள் ஐம்பது. இன்னும் ஒரு பதினைஞ்சு தொகுதிகள் மட்டும் தேவைப்படுது. அதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதுக்கு நீங்கள் போய் எல்லாம் விசாரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது ஒரு வியூகமாக இருக்கலாம். இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் பாஜகவுடைய பொறுப்பாளர்களை போடுவது யார் அப்படின்னு தீர்மானித்து அந்த பட்டியல் வச்சிருக்கலாம் கையில். அதற்கடுத்து அறுபத்தெட்டாயிரம் பூத் கமிட்டியிலும் எத்தனை உறுப்பினர்கள் எல்லாரையும் போட்டாச்சு. ஸோ இவ்வளோ பலமான ஒரு பாஜகவுக்கு அடுத்து என்ன வியூகமாக இருக்க முடியும்னா, திமுகவை திமுக கூட்டணியை எப்படி வீழ்த்துவது.
அதான் முதன்மை நோக்கமாக இருக்குது. அது அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் கூட்டணியே அவங்க அதிமுகவோடு வைக்கிறாங்க.
ஆமாம்
அதுக்கு பிறகு எல்லா அடுத்தடுத்து மாதந்தோறும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியதுங்கிற ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு.
ஆமாம் இதெல்லாம் அப்போ முதல்ல மூணு சொன்னதை ஒத்துக்கிறீங்க. ஐம்பது தொகுதி இது முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் பதினஞ்சு பாக்கி இருக்கு.
உங்கள் பார்வையாக அதை நான் வந்து இங்கே பதிவு பண்ணுறேன்.
சரி, அதாவது என்ன வியூகம் வகுத்தாலும் பாஜகவில் முதல்ல வந்து திமுகவின் திமுக கூட்டணி வீழ்த்துவதற்கு ஒரு குடையில் பாஜக கூட்டணி கொண்டு வர வேண்டும். ஆனால் அந்த பாஜக கட்சியில் இருக்கிற நபர்கள் ஒரு குடையில் கொண்டு வர முடியுமா? அந்த வியூகமே முதல் சரியா இருக்குமா? அதை நீங்கள் சரியா பார்க்கணும்ல. அண்ணாமலை வச்சிருக்கிற கொடைக்குள் நிர்மலா சீதாராமன் உள்ளே வரமாட்டார், வர மறுப்பார். நயினார் வைத்திருக்கிற கொடையில் அண்ணாமலை போக மாட்டார். அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் பிடித்திருக்கிற கொடையில் அண்ணாமலை வரமாட்டார். இப்படி ஆளாளுக்கு ஒரு கொடை பிடிச்சிருந்தா ஒரு கொடையின் கீழ் பாஜக எப்படி அந்த கட்சி வரும்? முதல்ல அந்த கட்சி ஒரு கொடையின் கீழ்
சார், ஒரே குடை தானே சார், அந்த குடையை பிடித்திருப்பது திரு அமித்ஷா, அதற்குள்ள எல்லாரும் வந்தாகணும். இதானே கட்சியினுடைய கட்டுப்பாடாக இருக்கும். அதில் என்ன மாற்று கருத்து வரப்போகுது?
கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கை நிர்மலா சீதாராமன் கூட்டுகிறார் சென்னையில். அந்த கூட்டத்தில் அண்ணாமலை பற்றி அவர் என்ன பெயர் சொல்லாமல் பேசினார், எல்லா பத்திரிகைகளும் எல்லா இதுலேயும் வந்துருச்சு. அப்போது அண்ணாமலையால் பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய பெருமை, இந்திய அளவில் கெடுக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய பெருமையை கெடுத்து விட்டார்னு ஒரு குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமன் வைத்திருக்கிறார். அது உண்மையாக பொய்யான்னு பாஜகவுக்கு தெரியும், அமித்ஷாக்கும் தெரியும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தனி மனித ஈகோ வந்து நம் தமிழ்நாட்டின் பாஜகவை வீழ்த்தி விட்டது. ஒருவேளை கூட்டணி அமைந்திருந்தால் இன்னைக்கு அண்ணாமலை அமைச்சர், கேபினெட் அமைச்சராவோ இளைய அமைச்சரோ வந்திருப்பார். ஆனால் அதை கூட தீர்மானிக்க முடியாமல் கூட்டணியை உடைத்து இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறார். இன்னைக்கு அந்த கூட்டத்தில் அவர் கலந்துக்கல. ஏன் கலந்துக்கலன்னு மைக்கு
இல்லை, நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குன்னு சொன்னதாக செய்திகள் பார்த்தேன்.
அப்போ அமித்ஷாவை இவ்வளோ அவமானப்படுத்துறார்.
இந்த கேள்வி மீடியா மேலே தப்பு. நான் மீடியாக்காரனா நானும் இருக்கிறேன். போகிற இடத்துலெல்லாம் அண்ணாமலைக்கு மைக் நீட்டினால் அது மீடியாவும் தப்பு. ஆனால் அவருடைய தகுதி என்ன என்பதை அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருந்தால் கூப்பிடல. அவர் ஏன் கூப்பிடலன்றது சொன்னார். அவர் கல்யாணம் காட்சி இருக்கின்றார்.
இல்லை, அழைக்கப்பட்டாரா அழைக்கப்படவில்லையான்னு எப்படி தெரியும் நமக்கு?
சரி சரி, கல்யாணம் காட்சி இருக்குன்னு ஒரு முன்னாள் மாநில தலைவர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சொல்கிறார் என்றால் யாரை அவமானப்படுத்துவது? நான் என்ன கேட்குறேன், குறைந்த அப்போ நயினாருக்கு இங்கே தமிழ்நாட்டில் கல்யாணம் காட்சியே இருக்காதா? பொன்னாருக்கு இருக்காதா? வானதி சீனிவாசன் இருக்காதா? அவங்க வீட்டில் பத்திரிகையில் வந்து குவிஞ்சிருக்காதா? எனக்கு வேறு பணிகள் இருக்கிறது, அந்த பணிகள் காரணமாக நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லுங்கள். கல்யாணம் காட்சி இருக்குன்னா யார் வீட்டு கல்யாணம்? இவர் வீட்டு கல்யாணமா? இவங்க அக்கா பசங்களுக்கு இல்லை இவங்களுடைய சித்தி பசங்களுக்கு கல்யாணமா? எதுக்கு இப்படி மீடியா முன்னாடி சொல்லி அவமானப்படுத்துறீங்க? அமித்ஷா அவமானப்படுத்துறார். ஆக்சுவலாக என்ன தெரியுங்களா உண்மை என்ன தெரியுமா? நான் நான் விசாரித்த வரையில் கிடைத்த தகவல் என்ன தெரியுங்களா? இவரை கூப்பிட்டாங்க, ஆனால் இவர் என்ன கேட்குறாருன்னா எனக்கு தனி அப்பாயின்மெண்ட் வேணுன்றார்.
ம் ம்
எதுக்கு தனி அப்பாயின்மெண்ட்னா நிர்மலா சீதாராமன் மீது புகார் கொடுப்பதற்கான தனி அப்பாயின்மெண்ட். இந்த கோர்ட் கருத்தாக கூட வச்சுங்க,
இல்லை, அதெல்லாம் உங்களோட கருத்து அல்லது உங்க நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனம் அப்படி இருக்கலாம். நீங்கள் அப்படி வரக்கூடிய செய்தின்னு பார்த்தா அவருக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும்னு இன்னைக்கு திரு அமித்ஷா இந்த கூட்டத்தில் சொன்னார்னு கூட ஒரு செய்தி வருது. அது அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லாத வரைக்கும் நமக்கு தெரியாதுல்ல.
சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாங்க.
ம்
கொடுக்க வேண்டியது எப்போ கொடுத்துருக்கலாமே. நான் என்ன கேட்குறேன், நிர்மலா சீதாராமன் இப்படி பேசிய பிறகு அவர் ஒரு பேசியதாக ஒரு செய்தி நாளிதழில் வருது.
ம் ம்
என்னை பற்றி ஆள் ஆளுக்கு பேசுவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன்னு சொல்கிறார். பாக்ஸ் செய்தி இருக்குது. அப்போது ஒரு டெல்லி மேலிடம் தன்னை பற்றி விமர்சிக்கிறது என்றால் அதை பற்றியும் கமெண்ட் அடிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன பேசியிருக்கார் தெரியுங்களா? அமித்ஷா கூப்பிட்ட பிறகு புகார் கொடுப்பதற்கு தான் வருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? புகார் கொடுக்கல அங்கே டைம் கிடையாது, வந்தால் இந்த கூட்டம் இந்த வியூகத்தில் கலந்துக்கணும், நாங்கள் பேசுறதை கேட்கணும், அதை செயல்படுத்தணும். அதற்கு வந்து அண்ணாமலை வருவாரா அப்படின்னு கேட்டால் வரல. இங்கே வந்து கல்யாணம் காட்சி இருக்கின்றார். கல்யாணம் காட்சி முக்கியமா? தமிழ்நாட்டில் திமுகவையும் திமுக கூட்டணி வீழ்த்துகிற வியூகம் முக்கியமா? எது முக்கியம்? உங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற கல்யாணம் காட்சி தான் முக்கியமா?
இல்லை சார், நீங்கள் தொடர்ச்சியாக அவரை மையப்படுத்தி சில விமர்சனங்கள் வைக்கிறதுனால சொல்கிறேன். அவர் தான் வந்து நீங்கள் சொன்னீங்க திரு எடப்பாடி பழனிசாமியோட அவருக்கு இடைவெளி இருக்குன்னு சொன்னீங்க, எல்லாரும் விமர்சனங்களை முன் வச்சிங்க. அவர் திரு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க வேண்டும்னு திருநெல்வேலியில் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு திரு மூப்பனார் அவர்களுடைய நினைவஞ்சலி கூட்டத்தில் அங்கே வந்து அவரே தான் போய் திரு எடப்பாடி பழனிசாமியோட கை குலுக்கி நட்பாக ஒரு தொண்டர்கள் மத்தியில் ஒரு விஷுவலாக காட்சியாக போகுது. இப்போ இந்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கும்போது நீங்கள் திரும்ப வந்து அவர் கட்சிக்கு கட்சி எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக போயிட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? கோயம்புத்தூரில் அவர் செய்தியாளர் சந்திக்கும் போது கூட சொல்கிறார்ல, நான் ஒரு சாதாரண தொண்டர், கட்சி என்ன முடிவு எடுக்குதோ தலைமை எடுக்கிற முடிவை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படி தானே சொல்கிறார் அவர்.
நல்ல அருமையான ஒரு பாயிண்ட்டை கேட்டீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப அவர் சொல்கிறத நீங்கள் கூர்ந்து கவனிங்க. நீங்கள் அங்கே நெல்லையில் பேசுனதாகட்டும் இங்கே பேசுனதாகட்டும், நான் ஒரு தொண்டனாக செயல்படுகிறேன், என்னுடைய கடமைங்கிறாரு.
ஆமாம்,
என்ன கடமை?
கொள்கை உணர்வோடு செயல் பண்ணுங்க, கொள்கை உணர்வோடு ஓடணுங்க. கடமைன்னு என்ன அர்த்தம்?
கொள்கை உணர்வு இருக்கிறதுனால தான் சார் கட்சியில் இருக்காரு.
கடமைன்னு என்ன அர்த்தம்? நான் கடமைக்கு இருக்கிறேன்.
ம்,
நான் காலைல ஆஃபீஸ் வருவேன், ஒன்பதரை மணிக்கு வருவேன்.
கட்சியில் இருக்கிறது கொள்கைக்காக, தேர்தல் வேலைங்கிறது கடமை.
அதாங்க அதாங்க எடப்பாடியை வந்து முதலமைச்சர் என்னுடைய கடமைன்னு சொல்லுது எப்படின்னா, கொள்கை உணர்வோடு, கூட்டணி என்ற உணர்வோடு என்ற கொள்கையோடு நான் இருக்கிற செயலாற்றுவேன்னு சொல்ல. கடமைன்னா காலைல பத்து மணிக்கு ஆஃபீஸ் வருவேன், அஞ்சு மணிக்கு போயின்னு இருப்பேன். நான் என்ன வேலை செஞ்சுன்னு கேட்காதீங்க. அந்த கணக்கு தான் அது, அண்ணாமலை கணக்கு.
இல்லை, அப்படி இல்லையா சார்? கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்து முடிக்கிறது தானே கடமை.
எது
அந்த கடமையை நான் செய்கிறேன்றாரு.
அதாங்க, அந்த உணர் உணர்வுக்காக செயல்படுவது என்பது வேறு, கடமைக்காக செயல்படுவது வேறு.
சரி, ரைட், ஓகே.
நீங்க அந்த ரெண்டுக்கும் புரிதல் வேணும். ரெண்டாவது, அண்ணாமலை நீங்க அவர் வந்து தன் தலையில் மண்ணள்ளி போட்டு கொண்ட யானை போல தான் அவர். உண்மையிலே நிர்மலா சீதாராமன் வருத்தப்பட்டு பேசினார். அதுக்கு வந்து உண்மையிலே அது ஒரு உண்மை பொதிந்த ஒரு காரண காரியம் இருக்கு. உண்மையிலே கூட்டணி உடைக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு மத்திய அமைச்சர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருந்தா மத்திய அமைச்சர் தானே விட்டுருப்பார் அவரு. அப்போ இது ஒரு இந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டுகிறேன், அதை மட்டும் அதை மட்டும் வைத்துக்கொண்டு கட்சி வளர முடியாது.
இல்லை, அது அதை பற்றியெல்லாம் அவர் இல்லை, ஆமாம், இல்லை சார், அவர் ஏற்கனவே சொன்ன விளக்கங்கள் என்னன்னா, கட்சி வளர்ச்சி தான் என்னுடைய முக்கியமாக இருக்குது, தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்ப்பது என்னுடைய நோக்கமாக இருக்குது, அதுக்காக நான் வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வந்து வேறு விதமாக ஒருவேளை மத்திய இந்த எண்ணிக்கை வரணும் அப்படிங்கிறது நினச்சிருந்தா மத்திய தலைமையை அன்னைக்கு அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்க முடியும் தானே? அன்னைக்கு சொல்லலையே அப்படி.
சரி, இப்போ நயினார் அதிமுக இருக்கிறார், பாஜக தலைவர் தான். இப்போ கட்சி வளர்ச்சி வந்து குறையுதுன்னு வச்சுப்போமே, அதுக்காக என்ன பண்றது?
ம்,
முன்னதான் நீங்க கட்சி வளர்ச்சி காமிச்சு தோத்து தானே போனீங்க. கட்சி வளர்ச்சி காமிச்சு என்ன பண்ணீங்க? ஜெயிச்சிங்களா? ஒரு எம்பி ஜெயிச்சிங்களா? ஜெயிச்சா தானே நீங்க அக்கௌண்ட் ஓப்பனிங்க. ஒண்ணுமே கிடையாது. இப்போ நயினார் வந்து அதிமுக இருப்பதால் பாஜக வளர்ச்சி குறைகிறது, என்ன பண்ண போறீங்க? நயினார் தூக்கிட்டு வேற யாருன்னா போட்டால் மட்டும் கட்சி வளர்ந்துட்டு போதா? அண்ணாமலை வைத்தும் கட்சி வளர்ந்து என்ன காமிச்சது? டபுள் டிஜிட்டா வந்து என்ன பண்ணீங்க?
சரி, இன்னைக்கு என்ன வியூகத்தை வகுத்திருப்பார்? அப்ப இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து நீங்க உட்கட்சி சிக்கல் தான் அதிகமாக பேசியிருப்பாங்கன்றீங்களா? கூட்டணிக்கான வியூகங்களையும் சொல்லியிருக்காரு, கூட்டணியை விரிவுபடுத்துறதுக்கான வியூகங்களை வகுக்கணும்னு பேசியிருக்காருன்னு சொல்லப்படுது.
இல்லை, கூட்டணி வியூகம் வகுத்திருப்பார், நான் இல்லைன்னு சொல்ல.
ஓகே.
முதல்ல வந்து அதிமுக இருக்கிற பிரச்சனையை எடப்பாடி சரி செய்யணும், பாஜக இருக்கிற பிரச்சனையை பாஜக தலைவர் சரி செய்யணும்.
ம்
இப்போ ஏற்கனவே இதுவரை பாஜக அதிமுக கூட்டணியில அதிமுக வெளியே போயிட்டு இருந்து பாஜக நிரந்தரமாக இருக்கிற ஒரே கூட்டணி கட்சி எது சொல்லுங்க?
ம்
தமாக மட்டும்தான். அதனுடைய சிறப்பு என்ன, அதனால் பயன் என்ன, எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அந்த ஒரு கட்சி தான் நிரந்தரமாக இருக்கிறது. இன்னைக்கு கிருஷ்ணசாமி அந்த கூட்டணியில் இல்லை.
சரி,
TTV டிசம்பர்ல அறிவிக்கிறேன்னு சொல்றார், OPS வெளியேறி விட்டதாக சொல்கிறார். அதிமுகவும் போயிட்டு தான் வந்து சேர்ந்து.
இப்போ இதுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு? இப்போ இவ்வளவு நேரம் சொன்னீங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க
யார் காரணம்ன்றது நானா நானா காரணம்?
சார்? அண்ணாமலை இருந்த வரைக்கும், நான் உங்க உங்க ஆர்குமெண்ட் சேக் நான் அதை கேட்குறேன். நீங்கள் அண்ணாமலை தொடங்கியதுனால, அண்ணாமலை இருந்த வரைக்கும் திரு TTV Dinakaran அந்த கூட்டணியில் உறுதியாக இருந்தார், அண்ணாமலை இருந்த வரைக்கும் திரு OPS அந்த கூட்டணியில் உறுதியாக இருந்தார், எல்லாருமே இருந்தாங்க தானே. இன்னைக்கு திரு TTV Dinakaran யார்கிட்ட போய் கேட்க சொல்றாரு? நான் கூட்டணியில் இருக்கனா இல்லையான்னு யார்கிட்ட போய் கேட்க சொல்றாரு?
இல்லை, உறுதியாக இருக்க வேண்டிய கட்சி வெளியே தள்ளிவிட்டு TTV இருந்தார், OPS இருந்தார், கிருஷ்ணசாமி இருந்தார், தமாக இருந்தார், என்ன பிரயோஜனம்? அதிமுக இருந்தால் பத்து எம்பி, பன்னெண்டு எம்பி, பதினஞ்சு எம்பி வந்திருக்கும்ல.
சரி
அது நான் சொல்லலையா, பாஜக தலைவர்களே சொல்கிறார்களே.
சரி, ஓகே, ரைட்,
அப்படி இருக்கும்போது இந்த தவறுக்கெல்லாம் ஒரு வியூகம் வகுத்திருப்பார்கள்.
ம் சரி, ஓகே
ஆனால் முதல்ல இந்த கூட்டணி முதல்ல ஒன்று சேர்க்கணும், அதுக்கப்புறம் கட்சி பிரச்சனை ஒன்று சேர்க்கணும். இதன் பிறகு வலிமையாக திமுக வீழ்த்துவதற்கு என்ன வியூகம் வகுத்தாலும் சரி, அதுக்கு முன்பு இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது.
ஓகே ஓகே, பேசலாம்.